பிரதோஷம் என்பது சைவ சமயத்தில் சிவபெருமானை வழிபட சிறப்பு வாய்ந்த மாலை நேரத்தை குறிக்கும். ஒவ்வொரு மாதமும் இருமுறை திங்கட்கிழமை முன் வரும் மாலையில் மாலை 4:30 முதல் 6 மணி வரையில் நிகழும் பிரதோஷ வேளையில் சிவபெருமான் மற்றும் நந்திதேவருக்கு சிறப்பு பூஜைகள், அபிஷேகம், வழிபாடு நடைபெறும். இதன் மூலம் பாவங்கள் நீங்கி மன அமைதி, செல்வம், தொழில் முன்னேற்றம் போன்ற பல நன்மைகள் அவசியமாக பெறப்படும் என்று நம்பப்படுகிறது. பிரதோஷம் என்றால் பிரதி ஒவ்வொன்றும், தோஷம், பாவம் என்ற பொருளில் ஒவ்வொரு பாவத்தையும் நீக்கும் வழிபாடு என்று அர்த்தம். இதன் வரலாறு: புனித சிவபெருமான் சந்திரனை நோயிலிருந்து நீக்கி மக்களின் பாவங்களை அழிப்பதற்கான அருள் தருவதில் உருவானது. இந்த நேரத்தில் விரதம் செய்து சிவபெருமானை உபசரித்தால் மன நிறைவு, பகுத்தறிவு, சாதனை ஆகியவை அதிகரிக்கும் என்று கூறப்படுகிறது. பிரதோஷ விரதம் மேற்கொள்ளும் முறையில் முன்காலை நீராடி சுத்தம் செய்து சிவபெருமானின் பெயரை ஊசியல் செய்து மாலை நேர பிரதோஷம் நேரத்தில் வழிபாடு செய்ய வேண்டும். விரதத்திற்கு மேற்கொண்ட பின் பிரசாதம் உட்கொண்டு நிறைவு செய்யப்பட வேண்டும். இதன் மூலம் ஏற்கனவே இருந்த தொழிலில் முன்னேற்றம், கடன் பிரச்சனைகள் தீர்வு, திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம் போன்ற பல நன்மைகள் கிடைக்கும் என விரும்பப்படுகின்றது. மிக முக்கியமாக சனிக்கிழமை வரும் பிரதோஷம், சனிப்பிரதோஷம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. மேலும் 11 பிரதோஷ விரதங்கள் பின்பற்றினால் சிவனின் அருள் மிகுந்து வாழ்க்கை வளமாக மாறும் என நம்பிக்கை உள்ளது. இது போன்ற சிவபெருமானுக்கான பிரார்த்தனைகளும் குற்றங்களை நீக்கும் விரதங்களும் தமிழர்கள் மற்றும் அனைத்து சைவ மக்களிடையே அதிக மதிப்புக்குரியது ஆகும். இந்த விதமான பிரார்த்தனைகள், நம்பிக்கைகள் தமிழில் பிரதோஷம் என்ற சொல்லில் மற்றும் அதன் வழிபாட்டில் பத்மம் பெற்றுள்ளன. இந்த விவரங்கள் தமிழ் ரீதியாக விளக்கமாக கொடுக்கப்பட்டுள்ளன.